முதல் வினா பாருங்க, வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் என்று. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் பி ஜனவரி 9. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் ஜனவரி 9. இரண்டாவது வினா, உலக தண்ணீர் தினம் என்று. உலக தண்ணீர் தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் ஏ மார்ச் 22. உலக தண்ணீர் தினம் மார்ச் 22. மூன்றாவது வினா, பூமி தினம் என்று. பூமி தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் சி ஏப்ரல் 22. பூமி தினம் ஏப்ரல் 22. நாலாவது வினா, ஆசிரியர் தினம் என்று. ஆசிரியர் தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் பி செப்டம்பர் 5. ஆசிரியர் தினம் செப்டம்பர் 5. ஐந்தாவது வினா, தேசிய அறிவியல் தினம் என்று. தேசிய அறிவியல் தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் ஏ பிப்ரவரி 28. தேசிய அறிவியல் தினம் பிப்ரவரி 28. ஆறாவது வினா, குழந்தைகள் தினம் என்று. குழந்தைகள் தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் டி நவம்பர் 14. குழந்தைகள் தினம் நவம்பர் 14. ஏழாவது வினா, இரவு பகல் சமநேரம் கொண்ட தினம் எது? இரவு பகல் சமநேரம் கொண்ட தினம் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ செப்டம்பர் 23. இதில் 2 நாள் இருக்குது, மார்ச் 21, செப்டம்பர் 23. இது ரெண்டுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா சம பகல் இரவு நாட்கள். முக்கியமானது மார்ச் 21, செப்டம்பர் 23 ரெண்டுமே சம பகல் இரவு நாட்கள். எட்டாவது வினா, வெள்ளையனே வெளியேறு தினம் என்று. வெள்ளையனே வெளியேறு தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் பி ஆகஸ்ட் 9. வெள்ளையனே வெளியேறு வந்து ஆகஸ்ட் 9. வெள்ளையனே வெளியேறு எப்போ ஆரம்பித்தாங்க பார்த்தீங்கன்னா 1942 ஆகஸ்ட் 8. அடுத்தது, தேசிய சுற்றுலா தினம் மற்றும் தேசிய வாக்காளர் தினம் என்று. தேசிய சுற்றுலா தினம் மற்றும் தேசிய வாக்காளர் தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் பி ஜனவரி 25. பத்தாவது வினா, புகையிலை ஒழிப்பு தினம் என்று. ஒரு முக்கியமான வினா, புகையிலை ஒழிப்பு தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் சி மே 31. புகையிலை ஒழிப்பு தினம் மே 31. 11வது வினா, உலக தாய்மொழி தினம் என்று. ஒரு முக்கியமான வினா, உலக தாய்மொழிகள் தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் ஏ பிப்ரவரி 21. உலக தாய்மொழி தினம் பிப்ரவரி 21. 12வது வினா, ஐநா தினம் என்று. ஐநா தினம் என்று.
சரியான விடை ஆப்ஷன் டி அக்டோபர் 24. ஐநா தினம் வந்து அக்டோபர் 24. 13வது வினா, உலக ஈரநில தினம் என்று? உலக ஈரநில தினம் என்று? சரியான விடை ஆப்ஷன் பி பிப்ரவரி 2. உலக ஈரநில தினம் பிப்ரவரி 2. 14வது வினா, நோபல் பரிசு வழங்கும் தினம் என்று? நோபல் பரிசு வழங்கும் தினம் என்று? சரியான விடை ஆப்ஷன் பி டிசம்பர் 10. நோபல் பரிசு வழங்கும் தினம் வந்து டிசம்பர் 10. 15வது வினா, உலக வன உயிரின தினம் என்று? உலக வன உயிரின தினம் என்று? சரியான விடை ஆப்ஷன் டி மார்ச் 3. உலக வன உயிரின தினம் மார்ச் 3. 16வது வினா, காந்தி ஜெயந்தி பன்னாட்டு அகிம்சை தினம் என்று? காந்தி ஜெயந்தி மற்றும் பன்னாட்டு அகிம்சை தினம் என்று? சரியான விடை ஆப்ஷன் சி அக்டோபர் 2. 17வது வினா, தேசிய இளைஞர் தினம் என்று? ஒரு முக்கியமான வினா, தேசிய இளைஞர் தினம் என்று? சரியான விடை ஆப்ஷன் சி ஜனவரி 12. தேசிய இளைஞர் தினம் ஜனவரி 12. 18வது வினா, உலக ஓசோன் தினம் என்று? உலக ஓசோன் தினம் என்று? சரியான விடை ஆப்ஷன் ஏ செப்டம்பர் 16. உலக ஓசோன் தினம் செப்டம்பர் 16. 19வது வினா, உலக காசநோய் தினம் என்று? உலக காசநோய் தினம் என்று? சரியான விடை ஆப்ஷன் பி மார்ச் 24. உலக காசநோய் தினம் வந்து மார்ச் 24. 20வது வினா, சர்வதேச மகளிர் தினம் என்று? சர்வதேச மகளிர் தினம் என்று? சரியான விடை ஆப்ஷன் சி மார்ச் 8. சர்வதேச மகளிர் தினம் வந்து மார்ச் 8. 21வது வினா, உலக சிட்டுக்குருவிகள் தினம் என்று? உலக சிட்டுக்குருவிகள் தினம் என்று? சரியான விடை ஆப்ஷன் டி மார்ச் 20. உலக சிட்டுக்குருவி தினம் வந்து மார்ச் 20. 22வது வினா, உலக சுற்றுச்சூழல் தினம் என்று? உலக சுற்றுச்சூழல் தினம் என்று? சரியான விடை ஆப்ஷன் சி ஜூன் 5. உலக சுற்றுச்சூழல் தினம் வந்து ஜூன் 5. 23வது வினா, உலக மக்கள் தொகை தினம் என்று? உலக மக்கள் தொகை தினம் என்று? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜூலை 11. உலக மக்கள் தொகை தினம் வந்து ஜூலை 11. 24வது வினா, கோடை காலத்தில் பகல் நேரம் அதிகமாக இருக்கும் நாள் தினம் என்று?
இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஜூன் 21. இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கோடைக்கால கதிர் திருப்பம் நாள் சொல்லுவாங்க. 25வது வினா, குளிர்கால கதிர் திருப்பம் தினம் என்று. ஒரு முக்கியமான வினா, குளிர்கால கதிர் திருப்பம் தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் ஏ டிசம்பர் 22. 26வது வினா, சர்வதேச ஊழல் ஒழிப்பு தினம். சர்வதேச ஊழல் ஒழிப்பு தினம். சரியான விடை ஆப்ஷன் டி டிசம்பர் 9. சர்வதேச ஊழல் ஒழிப்பு தினம் வந்து டிசம்பர் 9. 27வது வினா, தேசிய கணித நாள். தேசிய கணித நாள். சரியான விடை ஆப்ஷன் டி டிசம்பர் 22. தேசிய கணித நாள் வந்து டிசம்பர் 22. 28வது வினா, உலக சுகாதார தினம் என்று. உலக சுகாதார தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் சி ஏப்ரல் 7. உலக சுகாதார தினம் ஏப்ரல் 7. 29வது வினா, இராணுவ தினம் என்று. இராணுவ தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் சி ஜனவரி 15. இராணுவ தினம் ஜனவரி 15. சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய தளபதியாக கரியப்பா பொறுப்பேற்றதை நினைவு கூறும் தினம்தான் ஜனவரி 15 வந்து இராணுவ தினமாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். 30வது வினா, கடலோர காவல்படை தினம். கடலோர காவல்படை தினம். சரியான விடை ஆப்ஷன் ஏ பிப்ரவரி 1. கடலோர காவல்படை தினம் வந்து பிப்ரவரி 1. இந்த தினத்தை நம்ம ஏன் கொண்டாடுறோம்னா, இந்திய கடலோர காவல்படை 1977 பிப்ரவரி 1 நிறுவப்பட்ட தினம்தான் கடலோர காவல்படை தினம். 31வது வினா, விரைவு அதிரடிப்படை தினம் என்று. விரைவு அதிரடிப்படை தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் டி அக்டோபர் 7. விரைவு அதிரடிப்படை தினம் அக்டோபர் 7. 32வது வினா, மத்திய தொழிலக பாதுகாப்பு தினம் என்று. ஒரு முக்கியமான வினா, மத்திய தொழிலக பாதுகாப்பு தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் பி மார்ச் 10. மத்திய தொழிலக பாதுகாப்பு தினம் மார்ச் 10. 33வது வினா, விமானப்படை தினம் என்று. விமானப்படை தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் சி அக்டோபர் 8. விமானப்படை தினம் அக்டோபர் 8. இந்திய விமானப்படை 1932 அக்டோபர் 8 ஆங்கிலேயரின் ஆதிக்கத்தின் கீழ் உருவாக்கப்பட்டது. அதனால தான் நம்ம வந்து அக்டோபர் 8 வந்து விமானப்படை தினமாக கொண்டாடுறோம். 34வது வினா, கடற்படை தினம் என்று. கடற்படை தினம் என்று.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ டிசம்பர் 4. கடற்படை தினம் டிசம்பர் 4. இந்திய கடற்படை 1971 டிசம்பர் 4 4 பாகிஸ்தான் கப்பல்களை மூழ்கடித்த சாதனை நினைவாக நம்ம டிசம்பர் 4 கடற்படை தினமாக கொண்டாடுறோம். 35வது வினா, ஆயுதப்படைகள் கொடி தினம் என்று? ஆயுதப்படைகள் கொடி தினம் என்று? சரியான விடை ஆப்ஷன் டி டிசம்பர் 7. ஆயுதப்படை கொடி தினம் டிசம்பர் 7. இந்த ஆயுதப்படைகளின் முன்னேற்றத்திற்காக மக்களிடமிருந்து நிதி சேகரிப்பதே இந்த தினத்தின் நோக்கமாகும். 36வது வினா, தேசிய பெண் குழந்தைகள் தினம். தேசிய பெண் குழந்தைகள் தினம். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜனவரி 24. தேசிய பெண் குழந்தை தினம் ஜனவரி 24. கடைசி வினா, மக்கள் தொகை கணக்கெடுப்பு தினம். மக்கள் தொகை கணக்கெடுப்பு தினம். சரியான விடை ஆப்ஷன் பி பிப்ரவரி 9. முதல் வினா பாருங்க, இந்திய தொழில்துறையின் தலைமையகம் எங்கு உள்ளது? ஒரு முக்கியமான வினா, இந்திய தொழில்துறையின் தலைமையகம் எங்கு உள்ளது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி புதுடெல்லி. இந்திய தொழில்துறையின் தலைமையகம் புதுடெல்லி. இரண்டாவது வினா, மனித மேம்பாட்டு குறியீட்டை அறிமுகப்படுத்தியவர் யார்? மனித மேம்பாட்டு குறியீட்டை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மொஹபூப் உல் ஹுக். மனித மேம்பாட்டு குறியீட்டை அறிமுகப்படுத்தியவர் மொஹபூப் உல் ஹுக். மூன்றாவது வினா, பசுமை புரட்சி என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? ஒரு முக்கியமான வினா, பசுமை புரட்சி என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை option D doctor William Coit. பசுமை புரட்சி என்ற சொல்லை உருவாக்கியவர் டாக்டர் வில்லியம் காய்ட். நாலாவது வினா, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எது? ஒரு முக்கியமான வினா, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி கோயம்புத்தூர். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். ஐந்தாவது வினா, உலகமயமாக்கல் என்ற பதத்தை கண்டுபிடித்தவர் யார்? உலகமயமாக்கல் என்ற பதத்தை கண்டுபிடித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தியோடர் லெவிட். உலகமயமாக்கல் என்ற பதத்தை கண்டுபிடித்தவர் தியோடர் லெவிட். ஆறாவது வினா, ஜிடிபியில் எந்த துறை மூலம் அதிகமான வேலைவாய்ப்பு ஏற்படுகிறது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பணிகள் துறை. ஜிடிபியில் பணிகள் துறை மூலம் அதிகமான வேலைவாய்ப்பு ஏற்படுகிறது. ஏழாவது வினா, பணம் மட்டுமே பணத்தின் தேவை சந்திக்கும் என்று கூறியவர் யார்? பணம் மட்டுமே பணத்தின் தேவை சந்திக்கும் என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பேராசிரியர் வாக்கர். பணம் மட்டுமே பணத்தின் தேவை சந்திக்கும் என்று கூறியவர் பேராசிரியர் வாக்கர். எட்டாவது வினா, கடைசி பல்லவ மன்னன் யார்? ஒரு முக்கியமான வினா, கடைசி பல்லவ மன்னன் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் ஏ அபராஜித்தன். கடைசி பல்லவ மன்னன் அபராஜித்தன். ஒன்பதாவது வினா, மாமல்லன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஒரு முக்கியமான வினா, மாமல்லன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முதலாம் நரசிம்மவர்மன். மாமல்லன் முதலாம் நரசிம்மவர்மன். பத்தாவது வினா, வாதாபி கொண்டான் என்று அழைக்கப்பட்டவர் யார்? வாதாபி கொண்டான் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி முதலாம் நரசிம்மவர்மன். வாதாபி கொண்டான் முதலாம் நரசிம்மவர்மன். 11வது வினா, நகரங்களில் சிறந்தது காஞ்சி என கூறியவர் யார்? நகரங்களில் சிறந்தது காஞ்சி என கூறியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி காளிதாசர். நகரங்களில் சிறந்தது காஞ்சி என கூறியவர் காளிதாசர். 12வது வினா, அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கலைஞர் கருணாநிதி. அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் கலைஞர் கருணாநிதி. 13வது வினா, தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? ஒரு முக்கியமான வினா, தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை option D doctor J Jayalalithaa. தொட்டில் குழந்தை திட்டம் டாக்டர் ஜே ஜெயலலிதா. 14வது வினா, சுதேசமித்திரன் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஒரு முக்கியமான வினா, சுதேசமித்திரன் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் பி 1891. சுதேசமித்திரன் 1891. 15வது வினா, சென்னை மகாஜன சபை எப்போது தோற்றுவிக்கப்பட்டது? சென்னை மகாஜன சபை எப்போது தோற்றுவிக்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் சி 1884 மே 16. சென்னை மகாஜன சபை 1884 மே 16. 16வது வினா, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டத்தில் கலந்து கொண்ட 72 பிரதிநிதிகளில் எத்தனை பேர் சென்னை சேர்ந்தவர்கள்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 22 பேர். 17வது வினா, பாரத மாதா சங்கத்தை உருவாக்கியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. பாரத மாதா சங்கத்தை உருவாக்கியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி நீலகண்ட பிரம்மச்சாரி. பாரத மாதா சங்கம் நீலகண்ட பிரம்மச்சாரி. 18வது வினா, பராசி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? பராசி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹாஜி சரியத்துல்லா. பராசி இயக்கம் ஹாஜி சரியத்துல்லா. 19வது வினா, இந்தியாவின் முதல் வைஸ்ராய் யார்? இந்தியாவின் முதல் வைஸ்ராய் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி கானிங் பிரபு. இந்தியாவின் முதல் வைஸ்ராய் கானிங் பிரபு. 20வது வினா, முஸ்லிம் கட்சியை தோற்றுவித்தவர் யார்? முஸ்லிம் கட்சியை தோற்றுவித்தவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ நவாப் சலிமுல்லா கான். முஸ்லிம் கட்சியை தோற்றுவித்தவர் நவாப் சலிமுல்லா கான். 21வது வினா, சமயம் நமக்கு பகைமையை போதிக்கவில்லை, நாம் அனைவரும் இந்தியர்கள் மற்றும் இந்தியா நமது வீடு என்று கூறியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி கவிஞர் இக்பால். 22வது வினா, சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம் வழங்கும் சட்டப்பிரிவு எது? சரியான விடை ஆப்ஷன் பி பிரிவு 26. சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம் பிரிவு 26. 23வது வினா, NRI என்பதன் விரிவாக்கம் யாது? NRI என்பதன் விரிவாக்கம் யாது? சரியான விடை option C non resident Indian. NRI என்பது நான் ரெசிடென்ட் இந்தியன். 24வது வினா, ஹதிகும்பா கல்வெட்டு எந்த கலிங்க நாட்டு அரசனுடையது? ஹதிகும்பா கல்வெட்டு எந்த கலிங்க நாட்டு அரசனுடையது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ காரவேலன். ஹதிகும்பா கல்வெட்டு கலிங்க நாட்டு அரசன் காரவேலனுடையது. 25வது வினா, புகழூர் கல்வெட்டு எந்த மாவட்டத்தில் உள்ளது? புகழூர் கல்வெட்டு எந்த மாவட்டத்தில் உள்ளது? சரியான விடை ஆப்ஷன் பி கரூர். புகழூர் கல்வெட்டு கரூர். 26வது வினா, இயற்கை வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஒரு முக்கியமான வினா. இயற்கை வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி பிளினி. இயற்கை வரலாறு பிளினி. 27வது வினா, புவியியல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? புவியியல் என்ற நூலின் ஆசிரியர் யார்?
சரியான விடை ஆப்ஷன் ஏ தாலமி. புவியியல் என்ற நூலின் ஆசிரியர் தாலமி. 28வது வினா, இண்டிகா என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஒரு முக்கியமான வினா, இண்டிகா என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி மெகஸ்தனிஸ். இண்டிகா மெகஸ்தனிஸ். 29வது வினா, மண்டல் கமிஷனை அமைத்த இந்திய பிரதமர் யார்? மண்டல் கமிஷனை அமைத்த இந்திய பிரதமர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ மொரார்ஜி தேசாய். மண்டல் கமிஷனை அமைத்த இந்திய பிரதமர் மொரார்ஜி தேசாய். 30வது வினா, வங்கிகளை தேசியமயமாக்கியவர் யார்? ஒரு முக்கியமான வினா, வங்கிகளை தேசியமயமாக்கியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி இந்திரா காந்தி. உங்களுக்கு கொஸ்டின் பாருங்க, 14 வங்கி எந்த ஆண்டு தேசியமயமாக்கியிருப்பாங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. 31வது வினா, அமைதி மனிதர் எனப்படுபவர் யார்? அமைதி மனிதர் எனப்படுபவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி லால் பகதூர் சாஸ்திரி. அமைதி மனிதர் லால் பகதூர் சாஸ்திரி. 32வது வினா, ஜெய் ஜவான் ஜெய் கிசான் என்று முழங்கியவர் யார்? ஒரு முக்கியமான வினா, ஜெய் ஜவான் ஜெய் கிசான் என்று முழங்கியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ லால் பகதூர் சாஸ்திரி. ஜெய் ஜவான் ஜெய் கிசான் என்று முழங்கியவர் லால் பகதூர் சாஸ்திரி. 33வது வினா, ஐநா சபையில் முதன் முதலில் ஹிந்தியில் உரையாற்றியவர் யார்? ஐநா சபையில் முதன் முதலில் ஹிந்தியில் உரையாற்றியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி அடல் பிகாரி வாஜ்பாய். 34வது வினா, செக்குலரிசம் என்ற பதத்தை உருவாக்கியவர் யார்? செக்குலரிசம் என்ற பதத்தை உருவாக்கியவர் யார்? சரியான விடை option C George Jacob Holyoake. Secularism என்ற பதத்தை உருவாக்கியவர் ஜார்ஜ் ஜேக்கப் ஹோல்யோக். 35வது வினா, எந்த சட்டத்திருத்தத்தின் மூலம் முகவுரையில் சமய சார்பற்ற என்ற சொல் சேர்க்கப்பட்டது? ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டுறாங்க அந்த கொஸ்டினை. சரியான விடை ஆப்ஷன் ஏ 42வது சட்ட திருத்தம். 36வது வினா, இந்திய அரசியலமைப்பின் முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு எது? இந்திய அரசியலமைப்பின் முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை ஆப்ஷன் பி 1976. 37வது வினா, ஐநா சபை 1979ஆம் ஆண்டை என்ன ஆண்டாக அறிவித்தது? ஐநா சபை 1979ஆம் ஆண்டை என்ன ஆண்டாக அறிவித்தது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி சர்வதேச குழந்தைகள் ஆண்டு. உங்களை கொஸ்டின் பாருங்க, பெண்கள் சர்வதேச ஆண்டு எப்பன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. 38வது வினா, தத்தசீல இடுபாடுகளை கண்டறிந்தவர் யார்? தத்தசீல இடுபாடுகளை கண்டறிந்தவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். தட்சசீல இடிபாடுகளை கண்டறிந்தவர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். 39வது வினா, டெல்லியில் ஒரு மதராசை நிறுவிய முதல் ஆட்சியாளர் யார்? டெல்லியில் ஒரு மதராசாவை நிறுவிய முதல் ஆட்சியாளர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி இல்துமிஸ். டெல்லியில் ஒரு மதராசை நிறுவிய முதல் ஆட்சியாளர் இல்துமிஸ். 40வது வினா, உலகின் மிகப்பெரிய தட்டு எது? உலகின் மிகப்பெரிய தட்டு எது? சரியான விடை ஆப்ஷன் சி வட அமெரிக்கா. உலகின் மிகப்பெரிய தட்டு வட அமெரிக்கா. 41வது வினா, சந்திரனின் மறுபக்கத்தை லூனா 3 என்ற செயற்கைக்கோள் புகைப்படம் எடுத்த ஆண்டு எது? சரியான விடை ஆப்ஷன் பி 1959. 42வது வினா, பூமியில் இரவு 12 மணி நேரமும் பகல் 12 மணி நேரமும் சமமாக அமையும் நாட்கள் எது? ஒரு முக்கியமான வினா. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டும். மார்ச் 21 மற்றும் செப்டம்பர் 23. இதுதான் சம பகலிரவு நாட்கள். மார்ச் 21, செப்டம்பர் 23. 43வது வினா, பனிபந்து என்று அழைக்கப்படுவது எது? பனிபந்து என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை ஆப்ஷன் டி புளூட்டோ. பனிபந்து புளூட்டோ. 44வது வினா, வி வடிவ பள்ளத்தாக்கினை உருவாக்குவது எது? வி வடிவ பள்ளத்தாக்கினை உருவாக்குவது எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆறு. வி வடிவ பள்ளத்தாக்கினை உருவாக்குவது ஆறு. 45வது வினா, உலகிலேயே மிக அதிக உயரமான நீர்வீழ்ச்சி எது? ஒரு முக்கியமான வினா. உலகிலேயே மிக அதிக உயரமான நீர்வீழ்ச்சி எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி. உலகிலேயே மிக அதிக உயரமான நீர்வீழ்ச்சி ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி. 46வது வினா, கடலின் ஆழத்தை அளவிடக்கூடிய ஒரு அலகு எது? கடலின் ஆழத்தை அளவிடக்கூடிய ஒரு அலகு எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி பாத்தோம்கள். கடலின் ஆழத்தை அளவிடக்கூடிய ஒரு அலகு பாத்தோம்கள். 47வது வினா, தேசிய கடல்சார் நிறுவனத்தின் தலைமையிடம் எது? ஒரு முக்கியமான வினா. தேசிய கடல்சார் நிறுவனத்தின் தலைமையிடம் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி டோனோபோலோ, கோவா. தேசிய கடல்சார் நிறுவனத்தின் தலைமையிடம் கோவா டோனோபோலோ. 48வது வினா, உலகின் மிக நீளமான பவளைப்பாறை திட்டு எது? உலகின் மிக நீளமான பவளப்பாறை திட்டு எது? இதற்கான சரியான விடை option A the Great Barrier Reef. உலகின் மிக நீளமான பவளப்பாறை திட்டு தி கிரேட் பேரியர் ரீஃப். 49 வினா, இந்திய பெருங்கடலில் காணப்படும் நீரோட்டம் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மேற்கு ஆஸ்திரேலிய நீரோட்டம். கடைசி வினா, இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் எது? இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ உத்தரப்பிரதேசம். இந்தியா.